கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் இரக்க குணம் உள்ளவர்களாய் இருக்கும்போது நாம் பாக்கியவான், we will be blessed people. அது மாத்திரமல்ல, நமக்கும் இரக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார், நமக்கும் இரக்கம் காண்பிப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நான் அநேகருடைய ஆதி கால வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன். அந்த நாட்களில் மிகவும் கடினமான காலம். இந்த காலத்தில் இருக்கிறது போல அந்த நாட்கள் கிடையாது. விறகு வெட்டி அதை கொண்டு போய் விற்று பிழைக்கக்கூடிய மக்கள் உண்டு. அப்படி அந்த மக்கள் விறகு வெட்டி அதை கொண்டு வந்து விற்கிறதுக்கு வீடுகளில் வந்து விறகை கொடுத்த பின்பாக தண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான். வீட்டில் வந்து விறகு விட்டுட்டு காசை வாங்கிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுங்க குடிக்கிறதுன்னு கேட்கும்போது அந்த வீட்டு மக்கள் அவங்க அந்த வெயிலில் அந்த விறகெல்லாம் வெட்டி தலையில் சுமந்து கொண்டு வந்திருக்க அந்த மகளை பார்த்த உடனே வீட்டுக்குள்ளே போய் நீராகாரமோ அதோடு சேர்த்து கொஞ்சம் சோத்து பருக்கையும் சேர்த்து அவங்களுக்கு அதை கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு செம்பு நிறையா குடிக்க கொடுப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். அல்லது மோர் இருந்தால் மோர் ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க. அவங்க கேட்டது தண்ணி தான். ஆனால் அவங்க உள்ளத்துக்குள்ளே இவ்வளவு வெயிலில் இந்த விறகை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க விற்கிறதுக்காக, அந்த விறகையும் வாங்கி கொள்வாங்க. அவங்களுக்கு அந்த சுமந்து கொண்டு வந்த அந்த காரியத்தில் இளைப்பாறுதல் உண்டாகும்படியாய் இந்த காரியத்தை செய்வாங்க. இதை கர்த்தர் பார்த்து பின்னாட்களே அவர்களுக்கு இரக்கம் பாராட்டி, அவருடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டி பெற்றுக்கொள்ள முடியாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்ததை நான் அறிந்திருக்கிறேன். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கர்த்தர் கொடுக்கிறார் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாக, இரக்கம் செய்யும்படியாக என்று சொன்னால், பின்னாட்களிலே கர்த்தரிடத்திலிருந்து நாம் இரக்கம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த காரியத்தில் நம்மை வழிநடத்துகிறார்னு சொல்லி உணர்ந்து நம்மால் இயன்ற காரியத்தில் மற்ற மக்களுக்கு ஒத்தாசை இரக்கம் பாராட்டுவோம். அப்படி நாம் இரக்கம் பாராட்டும் போது கர்த்தர் நம்முடைய குடும்பத்துக்கு இரக்கம் பாராட்டுவார், நம்முடைய பின் சந்ததிக்கு இரக்கம் பாராட்டுவார். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்குள்ளாய் ஆசீர்வாதம் பெற்ற அந்த நிலையிலே நிச்சயமாய் காணப்படும். எனவே நாம் இரக்கம் பாராட்டுவதற்கு தயங்கக்கூடாது. நாம் நிச்சயமாக இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம் கர்த்தரிடத்திற்கு சொல்லி விசுவாசத்தோடு அதை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே சில சந்தர்ப்பங்களை கொடுக்கிறீர். எங்கள் வாழ்க்கை உமக்குள்ளாய் கர்த்தாய் கட்டப்படும்படியாக, நாங்கள் ஒரு மகிமையான எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் அந்நியர் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நீங்கள் உபசரிக்கிற ஒருவேளை தேவதூதர்களாக கூட இருக்கலாம். அதன் பலன் உங்களுக்கு உண்டு என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். அன்றைக்கு ராகாப் என்று சொல்லக்கூடிய அந்த மகள் எரிகோவிலே அந்த தூது போன மக்களை விசாரித்தாள், பாதுகாத்தாள். அவளுடைய வாழ்க்கையானது கர்த்தாவே கர்த்தருடைய இரக்கத்தை பெற்று அவள் ஒரு தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவளுடைய சந்ததியிலே தன்னுடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் அந்த காரியங்கள் ஏற்படும்படியான காரியத்தை செய்த தேவநீர் ஆண்டவரே. எனவே கர்த்தாவே, இந்த இரக்கம் செய்வதற்கு நாங்கள் ஒரு நாளும் தயங்காதபடி இரக்கம் செய்ய வேண்டியவர்களுக்கு இரக்கம் காண்பிக்கும்படியாகும். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக எங்களை எல்லாம் வாழ்ந்திருக்கும். எங்களால் முடிந்த அளவு எல்லாருக்கும் இரக்கம் செய்யக்கூடிய மக்களாக, இரக்கம் பாராட்டுகளாக இருக்கும். அதனாலே நாங்கள் உம்முடைய இரக்கத்தை பெற்று இந்த உலகத்தில் என்னாலும் இளைப்பாறுதலோடு வாழ்ந்திருக்க அருள் செய்தலும் பிதாவே, இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாக நீங்கள் இரக்கம் பாராட்டின காரியத்தில் இரக்கப்பட்டு கொடுத்துட்டேன்ப்பா, அவனுக்கு அவன் இப்படி செய்வான்னு நினைக்கலன்னு வருத்தப்பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். தேவனிடத்தில் ஆலோசனை கேட்காம சில காரியங்களை கூட செய்து நம்ம சில வேளை துக்கப்படும். அப்படி இல்லாதபடி எதை செய்தாலும் ஜெபித்து காரியங்களை செய்யுங்கள். இரக்கப்பட்டு நீங்கள் கொடுக்கறதுனால நீங்கள் குறைபட மாட்டீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.